வணக்கம். டிவிக்களுக்கு ஸ்டெப்லைசர் அவசியமா அவசியம் இல்லையா? மருதாணி அம்மா வச்சு விட்டாங்க, அதை ரொம்ப கம்பல் பண்ணி வச்சு விட்டாங்க. சரி, அம்மாக்களுக்காக நம்ம எதுவும் செய்கிறது இல்லைனாலும் சரி அவங்க சொல்கிறதையாவது செய்வோமே அப்படின்னு வச்சுக்கிட்டேன். நீங்கள் எதுவும் பெருசாக எடுத்துக்க வேணாம். சரி, டாபிக் வருவோம். டிவிக்களுக்கு ஸ்டெப்லைசர் அவசியமா அவசியம் இல்லையா அப்படின்ட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவை பார்த்த நிறையா நண்பர்கள் சாட்டிஸ்ஃபைட், ஓகே நண்பா நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான், நாங்கள் ஸ்டெப்லைசர் வச்சே யூஸ் பண்ணுறோம், இப்போ ஒரு தெளிவு கிடச்சிது அப்படின்லாம் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ஒரு சில நண்பர்கள், அதாவது ஒரு ரெண்டு நண்பர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிவிகளுக்கு ஸ்டெப்லைசர் அவசியம் கிடையாது, ஏன்னா வந்து இப்போ வர்ற டிவிக்கள் ninety volt to two forty volt வரைக்கும் பவர் ஃப்ளக்சுவேஷனை தாங்குற மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்காங்க, அதனால் அது அவசியம் இல்லை, ஃபால்ட்டு வர்றது ரொம்ப ரேர் தான் அப்படின்னு ஒரு நண்பர் சொல்லியிருந்தார். இன்னொரு நண்பர், நான் பத்து வருஷமாக ஒரு டிவி யூஸ் பண்ணுறேன், ஸ்டெப்லைசர் இல்லாமல் தான் யூஸ் பண்ணுறேன், எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். நான் ஆல்ரெடி சிஆர்டி டிவிக்கு ஸ்டெப்லைசர் யூஸ் பண்ண வேண்டாம், அது ஒன்றும் பெரிய விஷயமா இருக்காது அப்படின்னு அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஆனால் எல்இடி டிவிக்களுக்கு கண்டிப்பாக ஸ்டெப்லைசர் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க ஸ்டெப்லைசர் தேவையில்லை, ஒன்றும் ஃபால்ட் ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உடனே அவங்க கமெண்ட்டில் போய் சொல்லியிருந்தேன், நண்பர்களே நாளைக்கு நான் ஒரு ஆதாரத்தோட வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் எதுக்காக அப்படி சொல்லியிருந்தேன்னா, உண்மையாகவே ஒரு ஆதாரம் இருக்குது, அந்த ஆதாரத்தை இந்த வீடியோவில் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க டிவி என்ன மாதிரியே ஒரு டிவி மெக்கானிக் நண்பர் வீட்டில் இருக்கிற டிவி தான். அவர் வீட்டுக்கு போயிருந்தேன். என்ன ஆச்சுன்னா, அவர் வீட்டுக்கு ஒரு பெரிய டிவி வாங்கணும்னு அவர் ஆசைப்பட்டு எழுபது இன்ச்சில் ஹையர் டிவி வாங்கினார். அவர் வாங்கி ஒன்றரை வருஷம் ஆகுது. அந்த டிவியோட விலை எண்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய், கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய் வருது. இவ்வளோ நாளாக நல்லா ஓடிக்கிட்டு இருந்த டிவி ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஃபால்ட் ஆகிடுச்சு. என்ன ஃபால்ட்டுனா, டிவியை ஆன் பண்ணோன்னா சில நேரம் ஆன் ஆகுது, ஆன் ஆன உடனே அந்த பேக் லைட்ஸ் ஆன் ஆகி உடனே ஆஃப் ஆகி டிவி ஆஃப் ஆகிடுது. அப்போ பேக் லைட்ஸ் கம்ப்ளைண்ட் ஆகிடுச்சு. இப்போ எழுபத்தஞ்சு டிவி அது, அதை கலட்டி பேக் லைட்ஸ் மாற்றுறதுங்கிறது மிகப்பெரிய காரியம், மிகப்பெரிய செலவு. ஒரு லட்ச ரூபா போட்டு, கிட்டத்தட்ட ஒரு லட்சம் போட்டு டிவி வாங்கியிருக்காரு. இப்போ இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. உங்களுக்கே தெரியும், கம்பெனிகளில் ஒரு வருஷம் தான் கேரண்டி கொடுப்பாங்க, ரொம்ப ரேராக தான் சில கம்பெனிகளில் ரெண்டு வருஷம் கேரண்டி கொடுக்குறாங்க. இப்போ என்னென்னா, நான் கேட்குற ஒரு கேள்வி நண்பர்களே, ரெண்டு நண்பர்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, ஒரு நண்பர் வந்து பத்து வருஷமாக டிவி வந்து ஓடிட்டுருக்கு அப்படிங்கிறது வந்து பழைய மாடல் டிவியில் உள்ள பவர் சப்ளை எப்படி ரெடி பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும், நல்லபடியாக இருக்கும், அதனால் கூட அது ஓடிட்டுருக்கும். ஆனால் நியூவாக வர்ற டிவியில் தொண்ணூறு வோல்ட்டு முதல் டூ டூ ஃபார்ட்டி வோல்ட் வரைக்கும் பவர் சப்ளை கொடுத்தாலும் ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொன்ன நண்பருக்கு கேட்குறேன். நண்பரே, இப்போ வந்து இந்த டிவி அதுக்கு ஸ்டெப்லைசர் தேவையில்லை அப்படின்னா ஏன் ஒரு வருஷம்தான் வாரண்டி கொடுக்குறாங்க? ஒரு பத்து வருஷம் கொடுக்கலாமே, ஒரு லைஃப் டைம் வாரண்டி கொடுக்கலாமே. எதனால் ஒரு வருஷம்தான் வாரண்டி கொடுக்குறாங்க? அவங்க நினச்ச மாதிரியே ஒன்றரை வருஷத்தில் இப்போ ஆஃப் ஆகி போச்சு பார்த்தீங்களா? அதனால தான் ஒரு வருஷம் வாரண்டின்னு கொடுக்குறாங்க. ஒரு வருஷம் வாரண்டியை எடுத்துக்கிட்டு ஸ்டெப்லைசர் வைக்காமல் நம்ம டிவியை யூஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக ஒரு வருஷம் தாண்டி ரிப்பேர் ஆகும், அதுக்கு அதிகப்படியான செலவு வரும். இப்போ வந்து அவர் மெக்கானிக்காக இருக்கிறதுனால ஏதோ வந்து ரெடி பண்ணிடுவார் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏதோ கம்மி செலவில் அவர் ரெடி பண்ணி பண்ணிடுவார். இருந்தாலும் அவருக்கு ஓவராக செலவாகும். ஆனால் நீங்கள் ஒரு டெக்னீஷியன்ட்ட கொடுத்து, நமக்கு வேலை தெரியாதப்போ ஒரு டெக்னீஷியன்ட்ட கொடுத்து தான் அதை வேலை பார்ப்போம். அப்போ அவருடைய சர்வீஸ் சார்ஜ் இருக்குது, பேக்லைட்ஸ் சார்ஜ் இருக்குது, அது இல்லாமல் போர்டு போச்சுன்னா போர்டு சார்ஜ் இருக்குது. இவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறதுக்கு ஒரு ஸ்டெப்லைசர் வச்சிடலாமே அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். அது அவசியம் இல்லைன்னு நீங்கள் நினச்சாலும் ஒரு ஸ்டெப்லைசரை வாங்கி வச்சுருங்க. அவ்வளோ ரூபா போட்டு நம்ம டிவியை வாங்கி ஏன் ஸ்டெப்லைசர் இல்லாமல் யூஸ் பண்ணணும்? ஒரு ஸ்டெப்லைசரை வச்சுருங்க. அப்புறம் நண்பர்களே, மற்ற நண்பர்கள் வந்து ஸ்டெப்லைசர் வச்சுட்டாலே டிவி ரிப்பேரே இல்லாமல் ஓடுமா அப்படின்னு நிறைய நண்பர்கள் கேட்கலாம். டிவியை பாதுகாக்கும், அது உண்மைதான். ஆனால் ரிப்பேரே இல்லாமல் டிவி ஓடும் அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி ஸ்டெப்லைசர் இல்லாமல் ஒன்றரை வருஷத்துலேயே போகிறது, ஒரு வருஷத்துலேயே போகிறது, அது மாதிரி ஃபால்ட்டு வராது. ஸ்டெப்லைசர் வைக்கா வச்சு யூஸ் பண்ணாலும் என்னென்ன ப்ராப்ளம் டிவிக்கு வரும், அது மிகப்பெரிய அளவில் செலவு வைக்குமா இல்லை சின்ன அளவில் செலவோடு முடிஞ்சிருமா அப்படிங்கிறத பற்றி விரிவாக அடுத்த வீடியோவில் நான் பேசுகிறேன். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.